Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருமே ஆர்வமா காத்துக்கிட்டு இருந்த Bigg Boss Season 8 start ஆயிருச்சு. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இந்த சீசனை எப்படி தொகுத்து வழங்க போறார் அப்படிங்கிற பல ஆயிரம் கேள்விக்கு மத்தியில விஜய் சேதுபதி இன்னைக்கான எபிசோட்லயே மாஸ் பண்ணிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல இந்த சீசனை பொறுத்தளவுல வீடோட கான்செப்டா இருக்கட்டும், இல்லனா போட்டியாளர்கள் லிஸ்டா இருக்கட்டும், வேற லெவல்ல இருக்குது. அந்த வகையில இந்த சீசன் தாறுமாறா இருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான லான்ச்சிங் எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீடைலா இந்த வீடியோல பாத்துடலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா விஜய் சேதுபதி மாசா என்ட்ரி கொடுக்கிறாரு. வில்லத்தனமான சிரிப்போட தான் என்ட்ரி கொடுக்கிறாரு. வந்த உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல என்ன பேச போறேன்னு தெரியல, இந்த ஷோவை எப்படி கையாள போறேன்னு தெரியல, ஒருவேளை தீர்ப்பு வழங்குற நேரத்துல தப்பான தீர்ப்பு சொல்லிட்டேன் அப்படின்னா மக்கள் தான் காரணம், மக்கள் போட்ட ஓட்டு தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நான் மக்களை கை காட்டுவேன், மக்களை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது, மனுஷனா இருந்தா தவறுகள் நடக்கதானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. இதை பார்க்கும்போது லைட்டா ஒரு பயம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன சார் நீங்களும் கமல் சார் மாதிரி Vijay Tv சொல்றதெல்லாம் கேட்டு தலையாட்டிட்டு கடைசியா மக்கள் மேல பழிய போட்டுருவீங்களோ அப்படிங்கிற எண்ணங்கள் தோணுச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள போறாரு. வீடோட கான்செப்ட் வந்து வேற லெவல்ல இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வீடோட நடுவுல கோடும் போட்டு வச்சிருக்காங்க. அதாவது ரெண்டா பிரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சைடு பார்த்தா அப்படின்னா லக்ஸரியா இருக்குது. அதாவது அந்த சைடு இருக்கிறவங்களுக்கு தனித்தனி பெட் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொடுத்திருக்காங்க. இந்த சைடு இருக்கிறவங்க பெட்டை கூட ஷேர் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாம டைனிங் டேபிள்ல கூட ஒன் சைடு குஷன் வச்ச சீட் எல்லாம் வச்சிருக்காங்க, இன்னொரு சைடு சாதா சேர போட்டு வச்சிருக்காங்க. அந்த வகையில முதல்லயே பிரிவினையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது கொளுத்தி போடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை வச்சு என்ன சண்டை வெடிக்கும் அப்படிங்கறத அவங்க பிளான் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல சண்டைகள் வெடிக்க தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல மேடைக்கு வர்றாரு. முதல் போட்டியாளரா யார் அறிமுகப்படுத்துறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரவீந்திரன் சந்திரசேகர் தான். இவரை பொறுத்தளவுல இவரோட ரிவ்யூவை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். Bigg Boss அப்படின்னாலே ரவீந்திரனோட ரிவ்யூ வந்து வேற லெவல்ல இருக்கும். அதுவும் குறிப்பா 4வது சீசன் வரதாங்க. அதுக்கப்புறமா அவருமே சொதப்ப தொடங்கிட்டாரு. இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல 7 சீசனா நீங்க இந்த நிகழ்ச்சியை ரிவ்யூ பண்ணிருக்கீங்க, இப்போ உங்களை பத்தியும் பல பேர் ரிவ்யூ பண்ணுவாங்களே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் நிறைய வேலை பண்ணிருக்கேன், எனக்கு பண்றதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. உண்மைதானே சார்? உங்களை பொறுத்தளவுல எல்லாரையுமே செமையா வச்சு செஞ்சிருக்கீங்க. அதே நேரத்துல இன்னைக்கு மேடையில சொல்றீங்க தரம் தாழ்ந்து நான் விமர்சிச்சது கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றீங்க. இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. உங்க ரிவ்யூ பார்த்த எல்லாருமே சொல்லுவாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்க என்ன தவறு பண்றீங்க அப்படிங்கறத பாக்குறதுக்காகவே நிறைய கண்கள் இருக்குது அப்படிங்கறத நீங்களே ஒத்துக்கிட்டது சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இவரை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா டோர்லாம் பூட்டி தான் இருக்குது. பாவம் மனுஷன் கார்டன் ஏரியாலேயே நடந்துகிட்டு இருக்காரு, நடக்கிறதுக்கே மூச்சு வாங்குது. என்ன சார் இவ்வளவு கஷ்டப்பட்டு எதுக்காக சார் பிக் பாஸுக்குள்ள போனீங்க அப்படின்னு கேட்கணும் போலயே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சஞ்சனா தாங்க. இவங்களை பொறுத்தளவுல விஜய் சேதுபதிக்கு மகளா மகாராஜா படத்துல நடிச்சிருக்காங்க.
இன்னைக்கு வரைக்குமே விஜய் சேதுபதியை அப்பாவா தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பல பெட்டிகள்ல சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த சீசனும் போன சீசன் மாதிரி தான் இருக்குமா? போன சீசனை பொறுத்தளவுல மாயாவுக்கு கமல் சார் சப்போர்ட் பண்ணாரு, இந்த சீசன்ல விஜய் சேதுபதி சஞ்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் இருந்துச்சு. அதுக்கும் தரமான பதிலடியை விஜய் சேதுபதியே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஏமா வெளியே இருக்கும் போதெல்லாம் அப்பான்னு கூப்பிடுறதெல்லாம் சரிதான், Bigg Boss வீட்டுக்குள்ள ஏதாவது தப்பு பண்ணிட்டு அப்பான்லாம் சொன்னேன்னா அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாதுமா. அப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னா நானும் கோவப்படுவேன், என் மேல வருத்தப்படாத அப்படிங்கிற மாதிரி அறிவுரை எல்லாம் சொல்லி Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்புறாரு. அடுத்த போட்டியாளரா வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கவர்ச்சி புயல் தர்ஷா குப்தா தாங்க. இவங்களை பொறுத்தளவுல பல சீசனா வருவாங்க வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு போட்டியாளர் இந்த சீசன்ல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க டீச்சரா வேற இருந்திருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் எனக்கு இன்னைக்கு எபிசோட் பார்த்தாங்க தெரியும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள தர்ஷா குப்தா கவர்ச்சியை மட்டும்தான் காட்ட போறாங்களா இல்லனா உண்மையான கேரக்டர் காட்ட போறாங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சத்யா தான். இவரை பொறுத்தளவுல சீரியல்கள்ல வில்லனா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா ரியல் லைஃப்ல ஒரு ஹீரோவா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. Bigg Boss வீட்டுல எப்படி நடந்துக்க போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது தீபக் தாங்க. தீபக்கை பொறுத்தளவுல தெரியாத நபர்கள் இருக்கவே மாட்டாங்க. அதாவது பொதுவா டிவி சீரியல் எல்லாம் பாக்குறவங்க எல்லாருக்குமே தீபக்கை தெரிஞ்சிருக்கும். பல ஆண்டுகளா சீரியல்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரை பொறுத்தளவுல எனக்குள்ள இன்னொருத்தன் இருக்கான், அவனை தேடுறதுக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம வாய்ப்புகளுக்காகவும் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்ன பொறுத்தளவுல தீபக் வந்து டாப் 5க்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா ஆறாவது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்ஜே ஆனந்தி தாங்க. இவங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான முதல் எபிசோட்லயே தவளை தன் வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் கிட்ட வாங்கி கட்டுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா ஏழாவது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சுனிதா தாங்க. சுனிதாவை பொறுத்தளவுல சுனிதாவுக்கு அறிமுகம் எதுவுமே தேவை கிடையாது. Vijay Tv ப்ராடக்ட் தான். அது மட்டும் இல்லாம தமிழை கொலை பண்றதுல இவங்களை மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. தமிழ் Bigg Boss நிகழ்ச்சியில இப்படி ஒரு போட்டியாளர் வேணும்ல, அதுக்காகவே சுனிதாவை உள்ள போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா எட்டாவது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜெஃப்ரி தாங்க. இவரை பொறுத்தளவுல இவரோட ஸ்டோரியை சொல்லும் போது நமக்கே அழுக வந்துச்சு. விஜய் சேதுபதியே கண்கலங்கினார் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. கானா பாடுறதுல கில்லாடியா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். நமக்கும் இப்படிப்பட்டவங்க டைட்டில் வின் பண்ணணும் அப்படிங்கறதுதான் ஆசை. என்ன பண்ணாங்க, போன சீசன்ல நிக்சன் வந்து இதே கேட்டகரியில இருந்தா வந்தாரு. ஆனா அவர் பண்ண வேலைகள் ரொம்பவே கேவலமான வேலைகள். இந்த சீசனை பொறுத்தளவுல ஜெஃப்ரி வந்து கேமை சூப்பரா விளையாண்டு டைட்டில் வின் பண்ணார் அப்படின்னா நம்மள மாதிரி சந்தோஷப்படுறவங்க யாருமே இருக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் இவர் கேமை எப்படி ஆடுறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா ஒன்பதாவது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது ரஞ்சித் தாங்க. இவரை பொறுத்தளவுல ஒரு ஜாதி வெறியர் அப்படிங்கிற மாதிரி தான் சோசியல் மீடியால ரொம்பவே பிரபலம். அதே நேரத்துல விஜய் சேதுபதியே டைரக்டாவே சொல்றாரு, என்னதான் இருந்தாலும் நீங்க எடுத்த கவுண்டம்பாளையம் கதை வந்து எனக்கு பிடிக்கல, ரொம்பவே பிற்போக்குத்தனமா இருக்குது அப்படிங்கறத டைரக்டர் ரஞ்சித் மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்றாரு. அதே நேரத்துல ரஞ்சித்துமே ஆமா என்னோட முடிவுகள் தவறுதான், நான் எடுக்க நினைச்சது வேற மாதிரி, ஆனா அமைஞ்சது வேற மாதிரி அமைஞ்சு, அதுக்காக நானே வருந்துறேன், நான் அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது, நான் ரொம்பவே நல்லவன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எவ்வளவு நல்லவர் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன பொறுத்தளவுல எல்லா சீசன்லயுமே ரெண்டாவது வாரம் எவிக்ட் பண்றதுக்காகவே ஒரு போட்டியாளரை Bigg Boss வீட்டுக்குள்ள கொண்டு வருவாங்க. அந்த வகையில அந்த லிஸ்ட்ல தான் ரஞ்சித் இருக்கிறாரோ அப்படிங்கறது தான் என்னோட கேள்வியா இருக்குது. அடுத்ததா 10வது போட்டியாளரா பவித்ரா ஜனனி Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. பவித்ரா ஜனனியை பொறுத்தளவுல ரொம்ப பாவம்பா, இன்னசென்ட்பா அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்றீங்க. ஆனா இன்னைக்கான எபிசோட் பார்த்த என்ன பொறுத்தளவுல அவங்க அப்படி கிடையாது. அவங்க வந்து எதா இருந்தாலும் டைரக்டா கேட்பேன், சண்டை போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளவு நாள் பார்த்த முகம் வேற, பவித்ரா ஜனனியோட உண்மையான முகம் இனிதான் மக்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இதே மாதிரி தான் சீசன் 4ல ரம்யா பாண்டியன் வந்தாங்க. ரம்யா பாண்டியனுக்கு செம ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள அவங்க பண்ண வேலைகள்னால வெறுக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த வகையில பவித்ரா ஜனனி இந்த சீசனை எப்படி கையாள போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தான் பார்த்தாகணும். பவித்ரா ஜனனிக்குனே நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க, கண்டிப்பா என்ன திட்டுவீங்க அப்படின்னு தெரியும். என்ன பொறுத்தளவுல என் மனசுல பட்டதுதான்ப்பா நான் சொல்றேன். அடுத்ததா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சௌந்தர்யாங்க. இவங்களை பொறுத்தளவுல போன சீசன்ல கலந்துகிட்ட விஷ்ணுவோட தோழி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மாயாவோட கேம் பிளே வேற லெவல்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கெல்லாம் சொம்பு தூக்குனாங்க. இப்ப சோசியல் மீடியாவில பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நிறைய பேர் இப்பவுமே களமிறங்க தொடங்கிட்டாங்க. அந்த வகையில செம பிஆரோட தான் உள்ள வந்திருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் இப்பவுமே வந்திருக்கு அப்படின்னு சொல்லாங்க. அடுத்ததா 12வது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அருண் பிரசாத் தான். இவரை பொறுத்தளவுல அறிமுகம் தேவை கிடையாது. பாரதி கண்ணம்மா சீரியல்ல ஹீரோவா பண்ணாரு. அது மட்டும் இல்லாம அவரை பொறுத்தளவுல ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லப்பா, நான் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் அருண் பிரசாத் என்ன பண்ண போறாரு அப்படிங்கறதெல்லாம். 13வது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தர்ஷிகா தான். இவங்களை பொறுத்தளவுல பல சீரியல்ல வில்லியா பண்ணிருக்காங்க. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் இவங்களோட வில்லத்தனத்தை முதல் நாள்லயே காட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது வீட்டுக்குள்ள போறாங்க, போனதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட சௌந்தர்யா பேசுறாங்க. சௌந்தர்யாவோட குரல் வந்து கொஞ்சம் ஆண்களோட வாய்ஸ் மாதிரி ரகடா இருக்குது. அத அவங்க கலாய்க்கிற மாதிரி பேசுறாங்க. அதனால இப்பவுமே சௌந்தர்யாவோட ரசிகர்கள் வந்து தர்ஷிகாவை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே தர்ஷிகா வந்து தப்பான எண்ணத்துல தான் சொன்னாங்களா, இல்லனா அவங்களோட வாய்ஸ் இதுதான் அப்படிங்கறது தெரியாம சொன்னாங்களா அப்படிங்கறது நமக்கு தெரியாதுங்க. வந்த முதல் நாள்லயே இந்த அளவு வைரல் ஆகுது அப்படின்னா சௌந்தர்யா செம பிஆர் டீமோட வந்திருக்காங்க அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுது. அடுத்ததா 14வது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் விஷால் தான்.
இவரை பொறுத்தளவுல சீரியல்ல பாக்கியலட்சுமி சீரியல்ல எல்லாருமே பார்த்திருப்போம். செம ஹேண்ட்ஸமா இருக்கிறாரு. சினிமாக்குள்ள போகணும், அதுக்கு எனக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் தான் Bigg Boss நிகழ்ச்சி. நான் யாரு அப்படிங்கறத நிரூபிச்சு என்னோட வாழ்க்கையில மாற்றம் வரணும் அப்படிங்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள போறாரு. கண்டிப்பா இவர் வந்து டாப் 5க்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா 15வது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அன்ஷிதா. இவங்களை பொறுத்தளவுல நிறைய நெகட்டிவிட்டி வெளியே இருக்குப்பா, அன்புக்காக தான்ப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. யாரோட அன்புக்காக அப்படிங்கிறது அடுத்த போட்டியாளர் வரும்போதுதான் தெரியுது. அடுத்த போட்டியாளரா, அதாவது 16வது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அர்ணவ் தான். இவங்க ரெண்டு பேரை பத்தி செல்லம்மா சீரியல்ல இருந்தே நிறைய நெகட்டிவிட்டி வந்துகிட்டு இருக்குது. அதாவது அர்ணவ் வந்து அவர் காதலிச்சு திருமணம் பண்ண பெண்ணை விட்டுட்டு இந்த அன்ஷிதா கூட தான் க்ளோஸா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பல சர்ச்சைகள் வெடிச்சிச்சு. இப்ப இந்த ரெண்டு பேருமே ஒன்னா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. இனிமேல் என்னெல்லாம் சர்ச்சைகள் வெடிக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா 17வது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முத்துக்குமார் தான். இவரை பொறுத்தளவுல இவருக்கு அறிமுகம் தேவை கிடையாது. அழகிய தமிழ் மகன் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சேதுபதியை சொல்லி வரவேற்கிறாரு. அதாவது இவரோட தமிழ் உச்சரிப்பு வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. உண்மையாவே இப்ப அழகான தமிழ்ல பேசுறதே ஒரு டேலண்ட் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லலாம். யாருங்க எல்லாருமே வழக்கு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலம் கலந்த தமிழ்ல தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இவரோட தமிழுக்கு நானும் ஒரு ரசிகன் அப்படின்னு சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் இவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறதெல்லாம். கடைசி போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜாக்குலின் தான். இவங்களை பொறுத்தளவுல பல சீரியல்ல நடிச்சிருக்காங்க. ஆங்கரிங் சூப்பரா பண்ணுவாங்க. எப்படி விஜய் டீம்ல இருந்து காணாம போனாங்க அப்படிங்கறது நமக்கு தெரியல. அதுக்கும் காரணம் பிரியங்காவா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் நம்ம கேட்டிருந்தோம். என்னதான் இருந்தாலும் ஜாக்குலினை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள போன முதல் நாளே கலக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது Bigg Boss வீட்டுக்கு நடுவுல ஒரு கோடு இருந்துச்சு, எந்த சைடு வேணும் அப்படிங்கறத நீங்களே தீர்மானிக்கணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஒரு டாஸ்க் எல்லாம் கொடுக்குறாரு. அதுலயும் குறிப்பா 6 போட்டியாளர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள போன உடனே இந்த டாஸ்க Bigg Boss கொடுக்குறாரு. அந்த நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபேட்மேன், சஞ்சனா, தர்ஷா குப்தா, சத்யா, தீபக், ஆர்ஜே ஆனந்தி. இந்த 6 பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது இப்படி ஒரு டாஸ்க கொடுக்குறாரு. அதுலயும் குறிப்பா இந்த சீசனை பொறுத்தளவுல ஆண்கள் விசஸ் பெண்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது ஆண்கள் ஒரு சைட்லயும் பெண்கள் ஒரு சைட்ல தான் இருக்கணும், யார் எந்த சைட்ல இருக்க போறீங்க அப்படிங்கறத நீங்களே பேசி முடிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ரெண்டு பேருமே எங்களுக்கு லக்ஸரியான ரூம் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு முடிவுக்கு வரலப்பா, நீங்க கார்டன் ஏரியாலே போய் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிடுறாரு. அடுத்ததா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ற சுனிதா கிட்டையும் ஜெஃப்ரி கிட்டையும் Bigg Boss கேக்குறாரு. அப்படியும் ஒரு தீர்மானத்துக்கு வர முடியல. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா இந்த 8 பேரையுமே Bigg Boss வீட்டுக்குள்ள உட்கார வச்சு நீங்க இப்ப ஒரு முடிவு பண்ணிதான்ப்பா ஆகணும், இல்லன்னா நீங்க 8 பேருமே வெளியே தான் படுக்கணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிடுறாரு. இதுக்கு பயந்த போட்டியாளர்களை பொறுத்தளவுல ஒரு டீலிங்க்கு வர்றாங்க. இதுல ஆண்கள், அதுலயும் குறிப்பா பேட்மேன் ரவீந்திர பொறுத்தளவுல ஒரு ஐடியா கொடுக்குறாரு. நம்ம வேணா விட்டு கொடுக்குற மாதிரி கொடுத்துருவோம், நம்ம சொல்ற வாரம் வந்து ஆண்கள் யாரையுமே அவங்க நாமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவை கொடுக்குறாரு. இதுக்கு தீபக்கா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும் எல்லாருமே ஓகே சொல்லிடுறாங்க. பெண்களுமே ஓகேன்னு சொல்லிடுறாங்க.
இதுலதான் முதல் நாள்லயே சர்ச்சை வெடிக்குது அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்தளவுல உள்ள வந்த உடனே மீதமுள்ள போட்டியாளர்கள் எல்லாருமே உள்ள வரும்போது இப்படி ஒரு டீலிங் நடந்திருக்கதை எல்லார்கிட்டயுமே சொல்லிடுறாங்க. ஆனா பெண்கள்ல தர்ஷிகாவா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும், நாங்க இதுக்கு ஒத்து வர மாட்டோம்பா, அது எப்படி சரியாகும், ஆண்கள் யாரையுமே நாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னா அதெல்லாம் அன்பேர், இதெல்லாம் நாங்க ஒத்துக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்றாங்க. நைட் ஆகுது, எல்லாருமே போய் படுக்க போயிடுறாங்க. ஆண்களை பொறுத்தளவுல என்னப்பா இவ்வளவு லக்ஸரியானதெல்லாம் நம்ம விட்டு கொடுக்கும் போது நமக்காக இது பண்ணித்தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஜாக்லினை பொறுத்தளவுல யாரு என்ன சொன்னாலும் என்னோட கேமை நான் தான்ப்பா ஆடுவேன், இதுக்கெல்லாம் என்னால ஒத்துக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தா அப்படின்னா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல 24 மணி நேரத்துல ஒரு நபர் வெளியேற்றப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி குண்டை வேற தூக்கி போட்டு போயிருக்காரு. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல செம்ம சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறது லான்ச்சிங் எபிசோட்லயே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த சீசன் எப்படி போகுது அப்படிங்கிறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி இன்னைக்கு ஹோஸ்ட் பண்ணதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கிற 18 போட்டியாளர்கள்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர்கள் யாரு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.